oppantham என்கின்ற இந்த அம்சத்தை சிறந்த முறையில் நிறைவேற்றினார்கள் என்று அல்லாஹ் பாராட்டக்கூடிய இரண்டு சம்பவங்களை நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். இது விரிவாக பேச வேண்டிய தலைப்பு என்றாலும் நான் சுருக்கமாக உங்களிடத்தில் oppantham என்கின்ற உணர்வோடு இறைவனுடைய விஷயங்களை நாங்கள் அணுக வேண்டும். எல்லா விஷயத்திலும் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை சொல்லி நாம் புதுப்பித்துக் கொள்வோம் என்றால் ஒப்பந்த உணர்வோடு இருக்கிறோம். பாவம் செஞ்சிட்டோம்னா ஒப்பந்தத்துக்கு மாறிவிட்டோம், இது இறைவனிடத்தில் என்ன செய்யணும்? மீட்சி பெற வேண்டும். வாக்களிச்சு நம்ம ஒரு விஷயம் வந்து இறைவனத்தில் யாழ நான் இப்படி செய்வேன் என்று சொல்லிட்டு முரண்பட்டுட்டோமா அவசரமா புதுப்பிச்சுக் கொள்ளணும், அல்லது மன்னிப்பு கேட்க வேண்டும். இப்படி இருந்தால் நம்ம இறைவனோடு நல்ல தொடர்போடு இருக்கிறோம் என்பது அர்த்தம். அதுக்கு தான் இந்த துஆ அல்லாஹும்ம அன்த ரப்பி. அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சூரா 23, சூரா அஹ்ஸாப் 23 24 வசனத்திலே சொல்லுகின்றான், மினல் முஃமினீன ரிஜாலுன் ஸதகு மா ஆஹதுல்லாஹ அலைஹி. முஃமின்களில் சில ஆண்மக்கள் இறைவனோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள். முஃமின்களில் சில ஆண்மக்கள் இறைவனோடு செய்த ஒப்பந்தத்தை உண்மைப்படுத்தி விட்டார்கள். ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு வ மின்ஹும் மன் யன்தஸிர். அவர்களில் சிலர் உயிர் நீத்து விட்டார்கள், இன்னும் சிலர் மரணத்தை எதிர்பார்த்திருக்கிறார்கள். வமா பத்தலு தப்தீலா, எந்த மாற்றமும் அவர்கள் செய்யவில்லை. இது அல்லாஹ் யாரை சொல்றான் தெரியுமா? இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டு உலக ஆசாபாசங்களுக்கு கட்டுப்படாம உலகத்தின் பக்கம் தன் பார்வையை திசை திருப்பாமல் போராட்டத்தோடு உலக மக்களுடைய எண்ண போக்கை விட்டு ஒதுங்கி இறைவனுடைய முடிவை எதிர்பார்த்து போராடி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அவர்களை அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மாற்றம் செய்யாமல் ஒப்பந்தத்திலே உறுதியாக இருந்து கொண்டு மரணத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய சில ஆண் மக்கள் அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இந்த வசனம் இரண்டு நபர்கள் விஷயத்திலும் அவர்கள் போன்ற விஷயத்திலும் இறங்கியதென ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறார்கள், சொல்லி காட்டுகிறார்கள். ஒன்று, ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை. ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை சஹீஹுல் புகாரியில் 1351வது இலக்கம். ஜாபிர் ரலியல்லாஹுடைய தந்தை அவர்கள் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைக்கிறார்கள். அப்ப ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு 18-19 வயது இருக்கும். அழைத்து ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ஒரு 9 சகோதரிகள் இருந்தார்கள். 9 சகோதரிகள். பத்ருக்கு உஹதுக்கெல்லாம் போக மாட்டார். யாரு? ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்? ஆனா அவர் இளைஞர், போக மாட்டார். பாப்பா போகணும், பாப்பா யுத்தத்திற்கு போகணும் என்பதனால் இவர் போக மாட்டார். இங்க என்ன செய்யும்? பாப்பா இருப்பார், மகன் என்ன செஞ்சிருவாரு? பேத்துருவார். அங்க வாப்பா யுத்தம் போகணும் என்பதற்கு மகன் என்ன செய்வாரு? சகோதரிகளை பார்த்துக் கொள்வார். ஜாபிர் ரலியல்லாஹு அன்சாரி தோழர் அழைக்கிறார்கள். ஜாபிர் ரலியல்லாஹுடைய தந்தை அப்துல்லா ஜாபிர் ரலியல்லாஹு அவர்களை அழைக்கிறார்கள். அழைத்து சொல்கிறார்கள், எப்படி சொல்றார் தெரியுமா? மா உரா, அதாவது நாளைக்கு உஹது யுத்தம், நாளைக்கு யுத்தம் நடக்க போகிறது. மா உரானி இல்லா மக்தூலன் ஃபி அவ்வலி மா யுக்தலு மின் அஸ்ஹாபின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபித்தோழர்களில் கொல்லப்படுகின்றவர்களில் முதல்வர்களில் நான் இருப்பேன் என்று நினைக்கிறேன். ஆரம்பமாக கொல்லப்படுகின்றவர்களில் நான் இருப்பேன் என்று நினைக்கிறேன் என்று முந்தின நாள் இரவுல சொல்றார்.
முந்தின நாள் இரவுல சொல்றார். அல்லாஹ் யாருடைய விஷயத்தில் நாம் எப்படி அல்லாஹ்வுடைய விஷயத்தில் oppantham பண்ணி உண்மையில் உள்ளத்தில் சரியாக இருந்தால் அதே மாதிரி அல்லாஹ் தஆலா எங்களோட ரிசல்ட்டை வைப்பான். ரசூலுல்லாஹ் கிட்ட ஒரு நபித்தோழர் வரார், ஒரு கிராமப்புறவாசி, அவர் நல்ல முறையில போராடுறாரு. கனிமத்து சொத்துக்களை கொஞ்சத்தை ரசூலுல்லாஹ் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவர் சொல்றார் ரசூலுல்லாஹ்களை பார்த்து, மா அலா ஹாதா தபிஅத்து, தூதரே இதுக்காக வேண்டி நான் உங்களை ஃபாலோ பண்ணல, இந்த கனிமத்துக்காக வேண்டியெல்லாம் நான் இஸ்லாத்துக்கு வரல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா இருந்தாங்க. போயிட்டார் அவர். ஒரு யுத்தகலம் முடிஞ்சு நிறைய கொல்லப்பட்டவர்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். கொண்டு வரப்பட்டவர்களில் அந்த கிராம ஒரு அம்பு குத்துப்பட்டு ஒரு மனிதர் கொண்டு வரப்படுகிறார். விளங்கிட்டா? அவர் சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் சொல்ற நேரத்தில், நான் வந்து இதற்காக வேண்டி உங்களை ஃபாலோ பண்ணவில்லை, வலாக்கின் அஸ்லம்து அன் உர்மா இலாஹா ஹுனா ஃபஉக்தல், இங்க அம்பு எய்து கொல்லப்படுவதற்காகவே நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படி சொல்றாரு. இங்க அம்பு எய்து கொல்லப்படுவதற்கு நான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப அடுத்து இப்படி யுத்தம் ஒன்று நடந்து கொண்டு வரப்படுற நேரத்தில் அம்பு குத்துப்பட்ட ஒரு மனிதர் கொண்டு வரப்படுகிறார். ரசூலுல்லாஹ் சஹாபாக்கிட்ட கேட்டாங்க, அஹுவ ஹுவ, இவரா அவர் என்று கேட்டார். ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போனாரே நேட்ட, அவரா இவர் என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் ஆமென்றார்கள். சதகல்லாஹ ஃபசத்தகஹுல்லாஹ், அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்து கொண்டார், அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்தி விட்டான். அல்லாஹ்வோடு உண்மையாக நடந்து கொண்டார், அல்லாஹ் அவரை உண்மைப்படுத்தி விட்டான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. வாயால நம்ம சொல்றது அடி மனசுல இருந்து தான் வருதாக இருந்தா பெரும்பாலும் அல்லாஹ் தஆலா எங்களோட வாழ்க்கையில அதை என்ன செய்வான், தியாகமா கொண்டு வந்து சேர்த்துருவான். அடி மனசால வந்தா இல்லை என்றா சோதனையா மாத்தி விட்டுருவார், இல்லை என்றால் அதையே சோதனையாக மாற்றி விடுவான். அப்ப இந்த மனிதர் ஜாபிர் அல்லாஹ்வுடைய தந்தை சொல்கிறார்கள், நாளை கொல்லப்படுகின்றவர்களில் முதலாம் நபர்களில் உரியான ஆள், இந்த பெருமதியிலே நான் ரசூலுல்லாஹ்களை தவிர இந்த உலகத்தில் யாரையாவது விட்டு செல்றேன்னா அஅஸ்ஸ அலை, மிகவும் கண்ணியமான பெருமதியான ஒரு ஆளாக உன்னைத்தான் நான் விட்டு செல்கிறேன். ஃபைன்ன அலைய தைனன் ஃபக்லி, நான் ஒரு கடன் கொடுக்க வேண்டி இருக்கிறது, ஒரு கடன் நான் கொடுக்க வேண்டி இருக்கிறது. மௌத்தாகினா அதை அடைச்சு, மௌத்தாகினால் அதை அடைத்து விடு. ஃபஸ்தௌசி பி அஹவாதிக கைரா, உன் தங்கச்சிமாரோடு சகோதரிகளோடு நல்ல முறையில் நடந்து கொள். நல்ல முறை, எப்படி ஒரு வசியத் பாருங்க, நல்ல முறையில் நடந்து கொள். அடுத்த நாள் உஹது யுத்தம் நடக்கிறது. நபித்தோழர்கள் தங்களது அளப்பெரிய வீரத்தை அதில் என்ன செஞ்சாங்க, காட்டினாங்க. காரணம், இடையில தோல்வி மனப்பான்மை வந்து சிதறண்டு ஓடினாங்களே, அதுல அன்சாரிகள் உச்சகட்ட தியாகத்தை காட்டினார்கள். அப்ப அந்த யுத்தம் முடிந்த ஒரு சோகமான யுத்தமாக முடிஞ்சது. முஸ்லிம்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு தோல்வியான ஒரு யுத்தமாக முடிஞ்சது. கொல்லப்பட்ட சுஹதாக்கள் சிறந்த நபித்தோழர்கள் எல்லாம் கொண்டு வரப்பட்டார்கள். அப்படி கொண்டு வரப்பட்ட பட்டியலில் எனது தந்தை கொண்டு வரப்பட்டார். எனது தந்தை கொண்டு வரப்பட்டார். வகது குத்தில, அவர் கொல்லப்பட்டார். ஆரம்பமாக கொல்லப்பட்டவர் அவரும் கொல்லப்பட்டார்.
என தந்தை கொல்லப்பட்டார், மூடி கொண்டு வரப்பட்டது. வக்கது முஸ்லில பிஹி, அவருக்கு நிறைய சித்திரவதை செஞ்சிருந்தாங்க. அவருக்கு அங்க வெட்டி இங்க கீறி குத்தி என்ன செஞ்சாங்க, நிறைய சித்திரவதை செய்திருந்தார்கள். அப்படி கொண்டு வரப்பட்ட நேரத்தில் நான் ஓடி போய் தந்தையுடைய முகத்தை பார்ப்பதற்காக அந்த பிடவை அப்படி இழுத்தேன். என்ற சொந்தக்காரர்களை தட்டி விட்டாங்க, தூக்க வேணாம், துறக்க வேண்டாம் அப்படி என்று சொல்லி தட்டி விட்டார்கள். பலமுறை முயற்சி செய்தேன், தட்டி விட்டார்கள். ஃபதகல அலைனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த நிலையில் நபி அவர்கள் எங்களிடத்துல வந்தார்கள். எங்களிடத்துல வந்தார்கள், பார்த்தார்கள், உடனே சொன்னார்கள், இர்ஃபஉ, ஜனாசாவை தூக்குங்க. நாங்க ரசூல் ஜனாசாவை தூக்குங்கள், தூக்குங்க என்று சொன்னவுடன் ஒரு பெண்மணி சத்தமிட்டு அழுதான். சொந்தக்கார பொம்பளை சத்தமிட்டு அழுகிறாங்க. ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, யாரு என்று கேட்டாங்க. இந்த சொந்தக்கார பெண்மணி என்றாங்க. ஏன் அவர் அழ வேண்டும்? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஏன் அழ வேண்டும்? ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது ஆணையாக, மா ஸாலத்தில் மலாயிகத்து துதில்லுஹு ஹத்தா ருஃபிஅ, இந்த ஜனாசா இந்த இடத்திலிருந்து உயர்த்தப்படுகின்ற வரைக்கும் மலக்குமார்கள் தங்களது இறக்கைகளால் நிழல் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். மலக்குமார்கள் இந்த இடத்திலிருந்து தூக்கப்படுகின்ற வரைக்கும் நிழல் கொடுத்துக் கொண்டிருந்தார்கள். ஏன் அழ வேண்டும் என்று சொல்லி சொன்னார்கள். இதை அறிவித்துவிட்டு ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அவருடைய விஷயத்தில் தான் அல்லாஹ் வசனம் இறக்கினான், மினல் முஃமினீன ரிஜால், முஃமின்களில் சில ஆண்மக்கள், சதகூமா ஆஹதுல்லாஹ அலைஹி, இறைவனோடு எந்த ஒப்பந்தத்தை செய்து கொண்டு வந்தார்களோ அதை உண்மைப்படுத்தி விட்டார்கள், அதை உண்மைப்படுத்தி விட்டார்கள். ஃபமின்ஹும் மன் கதா நஹ்பஹு, அவர்களில் அந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றியவர்களும் இருக்கிறார்கள், இன்னும் எதிர்பார்த்து மாற்றம் செய்யாமல் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள் என்று அல்லாஹ் தாலா இவரும் இவர் போன்றவருடைய விஷயத்திலும் வசனத்தை இறக்கினான் என அதாவது ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, இன்னொரு செய்தி, உஹது யுத்தம் அகோரமாக நடந்து கொண்டிருக்கிற நேரம். அப்படி நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் ஒரு நபித்தோழர் யாரு, அனஸ் இப்னு நபர், அவர் வந்து ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதாவது அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பெரியப்பா, அவருக்கு பத்ர் யுத்தத்துல கலந்து கொள்ள கிடைக்கல, சரியான கவலைப்பட்டார். பத்ர் யுத்தத்துல எனக்கு கலந்து கொள்ள கிடைக்கவே இல்லைன்னு சரியான கவலைப்பட்டார். கவலைப்பட்டு அவர் சொல்றாரு, எனக்கு இதுக்கு பின்னால ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தால் லயரயன்னி அல்லாஹு, அல்லாஹ் பார்ப்பான், மா அஸ்னா, நான் எப்படி நடந்து கொள்வேன் என்பதை அல்லாஹ் பார்ப்பான். அப்படி நான் அந்த மிஸ் ஆகின அந்த யுத்தத்துக்குரிய பிரதி உபகாரம் செய்வேன் என்று அவர் சொன்னார். இதெல்லாம் என்ன தெரியும், oppantham. நேரத்தோட என்ன செஞ்சிடறாங்க, சொல்லிடுறாங்க, இப்படி செய்வேன் என்று என்ன செய்கிறார்கள் அவர்கள், வாக்காக சொல்லுகிறார்கள். உஹது யுத்தம் நடைபெறுகிறது. உஹது யுத்தம் நடந்து அந்த செதறுண்டு ஓடுறாங்களே, செதறுண்டு ஓடுறாங்க. ஓடுற நேரத்தில் முஸ்லிம்களே முஸ்லிம்களை வெட்டினார்கள் தெரியாமல். ஹுதைஃபா ரலியல்லாஹுடைய தந்தை யமானை முஸ்லிம்கள் வெட்டிடுறாங்க, விளங்காம கத்துறார் ஹுதைஃபா, அபி அபி என்ற வாப்பா என்ன கொல்ல வானாண்டு வெட்டிட்டாங்க.
பார்த்து கொண்டிருக்க வெட்டினாங்க, விளங்கல யாருண்டு. அப்ப சொன்ன கத்தல்தும் அபி, வாப்பாவை கொண்டுட்டீங்களே, கஃபர் அல்லாஹு லக்கும், அல்லாஹ் உங்களது பாவங்களை மன்னிப்பானாக என்று சொன்னார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹ் அங்க பைத்துல் மாலிருந்து கொடுக்க பார்த்தாங்க சொத்தை, வானான்ட்டார். எனக்கு பரிகாரம் எல்லாம் என்ன செய்வானா வானா என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு யுத்தம். இந்த யுத்தத்தில் முக்கியமான சில நபித்தோழர்கள் ஓடினார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு, சஅத் இப்னு முஆத், சிறந்த நபித்தோழர்கள் ஓடினார்கள். ஆனா ரசூலுல்லாஹ் சூழ நின்ற யார் தெரியுமா? உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, பொம்பளை உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா, அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு, இது போன்ற சில முக்கியமான பெண்களும் ஆண்களும் ரசூலுல்லாஹ்களை சூழ நின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூழ நின்றார்கள். இப்படி சூழ நின்று கொண்டிருக்கிற நேரத்தில், முஸ்லிம்களாம் ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்தில் சஅத் இப்னு முஆத் நபி அவர்களுக்கு மதீனாவையே கொடுப்பதற்கு முன் வந்த அவுஸ் கோத்திரத்துடைய தலைவர் ஓடி வாரார். அவருக்கு தாக்கு பிடிக்கல அந்த யுத்தம். ஓடி வந்து கொண்டிருக்கிறார். இங்க இருந்து அன்சாரிகள் ஒருவர் யுத்தத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறார். யாரு? அனஸ் இப்னு நதர். அவர் தான் வாக்களிச்சவர். அல்லாஹ் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சா எப்படி நடந்து கொள்வேன் அல்லாஹ் பார்ப்பான். ஓடி போறாரு. போற நேரத்துல ரெண்டு பேரும் மீட் ஆகிக்கிறாங்க. போற நேரத்துல ரெண்டு பேரும் மீட் ஆகுறாங்க. மீட் ஆகி சொல்றாங்க எப்படி தெரியுமா? யா சஅத் இப்னு முஆத், சஅத் இப்னு முஆத் அல் ஜன்னத வ ரப்பில் கஅபா, கௌபாவுடைய இறைவன் மீது ஆணையாக சொர்க்கம், சொர்க்கம் எங்க ஓடுறீங்க, அங்க சொர்க்கம், இங்க ஓடுங்க நாங்க சொன்னார்கள். சஅத் இப்னு முஆத் பார்த்தாரு, அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவ்வளவு சொல்லி அவருடைய உள்ள என்ன செய்யல, தூண்டுப்படவில்லை. இன்னி அஜிது ரீஹஹா மின் தூனி உஹத், எனக்கு உஹது மலை அடிவாரத்திலிருந்து சொர்க்கத்துடைய வாசம் அடிக்கிறது என்று சொன்னார். சொர்க்கத்துடைய வாசம் அடிக்கிறது என்று சொன்னார்கள். அறிஞர்களுடைய விளக்கம் என்ன தெரியுமா? சில பொழுதுகளில் இது அவருக்கு அல்லாஹ் செய்த உண்மையான அருள்களில் ஒன்றாக இருக்கும். இது நேரடியாக நடந்ததுல ஒன்றாக இருக்கும். உண்மையில் அவர் சொர்க்கத்தின் வாசத்தை அந்த இடத்தில் உணர்ந்திருக்கலாம். ஏன் அவருடைய உள்ளத்துல என்ன இன்னைக்கு போகணும் என்ற வெறியோடு தானே போறாரு. அதனால சொல்ற இன்னி அஜிது ரீஹா மின் தூனி உஹத், உஹது பக்கத்துல இருந்து வாசம் அடிக்குது, நீங்க எங்க போறீங்க சாது, இங்க போங்கன்றாரு. சாதால போக முடியவில்லை. அனஸ் இப்னு நதர் வேகமா போறாரு. யுத்தத்துல போய் அவர் ஒரு யுத்தம் ஒன்று செய்தார் சகோதரர்களே. அந்த உஹது களத்தில் யுத்தம் செய்தவர்களில் அவரிட அளவுக்கு யுத்தம் செய்தவர்கள் யாரும் இருக்கவில்லை. அப்படி ஒரு யுத்தம். அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. அவருடைய ஜனாசா கொண்டு வரப்படுகிறது. 80 சொச்சம் காயம். யாரு என்று சஹாபாக்கள் கேட்கிறார், யாருன்னே விளங்கல. யாருடைய சொந்தக்காரர், யாருடைய ஆளு விளங்கல. ஜனாசா வைக்கப்பட்டிருக்குது. 80 சொச்சம். எப்படி? அம்பால குத்து வேற, வெட்டு வேற, இப்படி பலவிதமான காயங்கள். அப்ப தேடி தேடி பார்க்கிற நேரத்துல அனஸ் இப்னு நதருடைய சகோதரி வாரா, பெருவிரல பார்க்கிறா, இது அனஸ் இப்னு நதர் தான். பெருவிரல் அடையாளத்தை வைத்து தான் இது அனஸ் இப்னு நதர் என்று கண்டுகொண்டார்கள். மற்றபடி வேற எந்த அடையாளம் அங்க இருக்கல, இவர் தான் அனஸ் இப்னு நதர் என்றதுக்கு. அப்படி ஒரு யுத்தம் செய்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் சஅத் இப்னு முஆத் வருகிறார். அல்லாஹ்வின் தூதரே, நான் உஹதுக்கிலிருந்து ஓடி வந்து கொண்டிருந்தேன், உஹதிலிருந்து ஓடி வந்து கொண்டிருந்தேன். அனஸ் இப்னு நதர் என்னை இடையில் சந்தித்தார். அவர் சொன்னார், உஹதிலிருந்து எனக்கு சொர்க்கத்தின் வாசம் அடிக்கிறது என்று சொன்னார். ஃபமஸ்ததஅது மா சனஅ, அவர் செய்ததை என்னால் செய்ய முடியவில்லை அல்லாஹ்வின் தூதர் என்றார்கள். அவர் செய்ததை என்னால் செய்ய முடியவில்லை என்று அவுஸ் கோத்திரத்துடைய தலைவர் சஅத் இப்னு முஆத் அவர் செய்த தியாகம் பெரிது. ஆனால் இந்த இடத்தில் அவர் என்ன செய்றாரு? உஹது யுத்தத்தில் அனஸ் இப்னு நதருடைய அந்த வார்த்தையை சொல்லி காட்டினார்கள். அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், ரிஜாலும், இவருடைய விஷயத்திலும் இந்த வசனம் இறங்கியது. சதகு மா ஆஹதுல்லாஹ் அலைஹி, இறைவனோடு செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றி. மினல் முஃமினீன ரிஜால், முஃமின்களில் சில ஆண் மக்கள். ரிஜால் என்றா யார் தெரியுமா? ரஜுல்ட பன்மை, ஆண் என்ற பன்மை. அல்லாஹ் ரிஜால் என்று யாரை சொல்றான்னா, செய்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றினவன் தான் ஆண் மக்கள். இல்லைன்னா அவனுடைய ஆண்மையில் ஒரு குறைபாடு, விளங்கிட்டா? அந்த ருஜூலத்தில் பூரணத்துவத்தில் ஒரு குறைபாடு என்று சொல்லி அல்லாஹ் சொல்ற இந்த ஒப்பந்தத்தை நிறைவேற்றிய சில ஆண் மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அன்புள்ள சகோதரர்களே, நான் சம்பவமாக சொல்வதாக இருந்தால் இன்னும் நிறைய செய்தி, ஒரு 10-12 சம்பவங்கள் என்ன செய்யலாம். இந்த மாதிரி ஒப்பந்தத்தை நிறைவேற்றிய நபித்தோழர்களுடைய மனசெல்லாம் அசைச்சு போடக்கூடிய, நம்மெல்லாம் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய சம்பவங்கள் எல்லாம் அவருடைய வரலாற்றிலே நின்று கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம். நான் எங்களுக்கு வந்து உள்ளத்துல ஒரு லேசான ஒரு சான்ஸை வச்சிருக்கிறோம் நாங்க. அவர்கள் அப்படியெல்லாம் வைக்கல. வாழ்க்கையா இந்த செகண்ட் நான் இலக்க தயார், இந்த செகண்ட் நான் இலக்க தயார் என்கின்ற ஒரு உறுதியில வாழ்ந்தார்கள். அதனால் அவர்களுடைய உள்ளத்தை வந்து அவங்க எந்த திசை திருப்ப விடல. உள்ளம் வந்து விட்டா போயிடும், திசை திருப்ப விடவில்லை. திசை திருப்ப விடாமல் இருந்ததுனாலதான் சஅது ஓடி வருகின்ற நேரத்தில் எங்க போறீங்க, போங்க அங்க என்று சொல்ல முடிந்த ஒரு தைரியம் அவருக்கு இருக்கிறது என்றால் வேற எதனையும் அவர்கள் என்ன செய்யவில்லை, எதிர்பார்க்கவில்லை. அல்லாஹ் அவர்களை பாராட்டி இறக்குகிறார். அன்புள்ள சகோதரர்களே, இதுபோல நமது வாழ்க்கையில் யுத்தங்கள் என்று வராது விட்டாலும் சில முக்கியமான சோதனை கட்டங்களை அல்லாஹ் ஏற்படுத்துவான், நிச்சயமாக ஏற்படுத்துவான். அந்த கட்டங்களில் தான் எமது ஒப்பந்தத்தை நாம் நிறைவேற்றுகிறோமா இல்லையா என்பதை இறைவன் பரிசோதித்து பார்ப்பான். எல்லா நாளும் ஒரு போன்று இருக்காது, எல்லா சூழலும் ஒரு மாதிரி இருக்காது. சில சூழல்கள் கடுமையான சூழல்கள் உருவாகும். நம்ம இறைவனுக்கு மாறு செய்கிறோமா இல்லையா என்கின்ற ஒரு சோதனையான ஒரு கட்டமாக இருக்கும். அதுல வெற்றி பெற்றோம் என்றால் மினல் முஃமினீன ரிஜால் சதகு மா ஆஹதுல்லாஹ், முஃமின்களில் சில மக்கள் ஒப்பந்தத்தை நிறைவேற்றினார்கள் என்ற பண்புக்குள் நம்ம என்ன செய்வோம், வருவோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்னையும் உங்களையும் அப்படி மனோபக்குவப்படுத்தி மாற்றங்களை நோக்கி பயணிக்கின்ற ஒரு மாதமாக இந்த ரமலான்.